இன்று ஞாயிற்றுக்கிழமை. இது வெறும் ஒரு கிழமை அல்ல. இது சூரியனின் ஆன்மாவுக்கான நாள். பிரபஞ்சத்தில் ஒளிரும் ஒவ்வொரு விண்வெளி வாசிகளுக்கும் உரிய நாள். இந்த நாளில் நாம் ஒரு சிறிய ஆனா மிக ஆழமான செயலை செய்வோம். நமது சுவாசத்தையும் எண்ணங்களையும் இந்த பிரபஞ்சத்தின் மகத்தான தாளத்துடன் ஒன்றிணைப்போம். ஒரு கணம் கண்களை மூடி உங்களை சுற்றியுள்ள பேரமைதியை உணருங்க. உங்கள் இதயத்திலிருந்து ஒரு எளிய ஆனா சக்தி வாய்ந்த சொல் எழட்டும். நன்றி பிரபஞ்சமே என்று மனதார் சொல்லுங்க. இந்த வார்த்தைகள் வெறும் ஒலி அல்ல. அவை உங்கள் ஆன்மாவின் குரல். அவை இந்த பிரபஞ்சத்தின் எல்லா பரப்பில் பயணம் செய்து அதன் மையத்தை தொடுகின்றன. இந்த ஒரு சிறிய நன்றியுணர்வு செயல் உங்களை சூரியனின் பிரம்மாண்டமா ஞானத்துடன் இணைக்கிறது. சூரியன் என்பது வெறும் நெருப்பு கோளம் அல்ல. அது ஒரு உயிர் சக்தி. அது தெளிவையும் ஆற்றலையும் வளர்ச்சியையும் வழங்கும் ஒரு தெய்வீக மையம். இந்த இணைப்பு உங்களை சூரியனோடு மட்டும் நிறுத்திக் கொள்வதில்லை. அது உங்களை கிரகங்கள், நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள் மற்றும் நம் கண்களுக்கு புலப்படாத எந்த ஆற்றல் கூட பிணைக்குது. இந்த அனைத்து விண்வெளி வாசிகளும் ஒரே பிரபஞ்ச குடும்பத்தின் அங்கத்தினர்கள். நாமும் அந்த பெருங்குடும்பத்தின் ஒரு பகுதிதான் என்பதை இந்த இணைப்பு நமக்கு உணர்த்துகிறது. நமது இருப்பு இந்த பிரபஞ்சத்திலே ஒரு தனித்த நிகழ்வல்ல. அது ஒரு மாபெரும் இயக்கத்தின் ஒரு துளி. பிரபஞ்சத்தின் தாளத்துடன் நாம் இணையும் போது நமது தனிப்பட்ட கவலைகள் சிறியதாகி விடுகின்றன. நமது எண்ணங்கள் விரிவடைகின்றன. நமது பார்வை தெளிவடைகிறது. நாம் அன்றாட எதிர்கொள்ளும் சவால்கள் பிரபஞ்சத்தின் விஷாலமான இயக்கத்தில் ஒரு சிறிய அலை மட்டுமே என்பது புரிந்துகிறோம். இந்த புரிதல் நமக்கு ஒருவிதமான அமைதியை தருகிறது. நமது சுவாசம் சீராகுது. நமது இதயம் அமைதியா துடிக்குது. நாம் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி என்ன உணர்வு நம்மை பாதுகாப்பாகவும் பலமாகவும் உணர வைக்குது. இந்த பிணைப்பு தான் நமது ஆன்மீக பயணத்தின் முதல் படி. இதுவே நம்மை நாமே கண்டறிவதற்கான திறவுகோல். இந்த பிரபஞ்ச இணைப்பு என்பது ஏதோ ஒரு நாள் மட்டும் செய்ய வேண்டிய பயிற்சி அல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நாம் இந்த பிரபஞ்சத்துடன் இணைந்திருக்கிறோம் என்பதை நினைவில கொள்ள வேண்டும். நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் இந்த பிரபஞ்சத்தின் காற்றை உள்ளிழுக்கிறது. நாம் பருகும் ஒவ்வொரு துளி நீரும் இந்த பிரபஞ்சத்தின் ஜீவ சக்தியை நமக்கு அளிக்கிறது. நமது எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தின் சிந்தனை வெளியில் பயணிக்கின்றன. இந்த விழிப்புணர்வுடன் நாம் வாழும்போது நமது ஒவ்வொரு செயலும் அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. நமது வாழ்க்கை பிரபஞ்சத்தின் ஒரு அழகான நடமா உருவெடுக்குது.
நாம் சூரியனுக்கு ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? ஏனெனில் அது நமக்கு வெப்பத்தை தருகிறது. அது நமக்கு ஒளியையும் தெளிவையும் தருகிறது. அது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களின் வளர்ச்சிக்கும் ஆதாரமாக இருக்கிறது. சூரியனின் ஒளி இல்லாமல் இங்கே வாழ்க்கை இல்லை. அதன் வெப்பம் இல்லாமல் இங்கே இயக்கம் இல்லை. காலையில எழும் சூரியனின் பொன்னிற கதிர்கள் நமது உடலுக்கு மட்டுமல்ல, நமது உள்ளத்திற்கும் ஆற்றலை அளிக்கின்றன. அந்த ஆற்றல் தான் நம்மை நாள் முழுவதும் உற்சாகமாக வைச்சிருக்கிறது. அந்த தெளிவுதான் நமது எண்ணங்களையும் முடிவுகளையும் சீரா வழி நடத்துகிறது. எனவே சூரியனுக்கும் அதன் ஒளிமயமான வாசிகளுக்கும் நமது இதயபூர்வமான நன்றியை தெரிவிப்பது நமது கடமையாகும். நமது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதன் மூலம் பிரபஞ்ச ஆற்றலை நம்மால் பெற முடியும். நமது தலை மற்றும் மூலப்பகுதி எண்ணங்கள் உருவாகும் இடம். அது பிரபஞ்சத்தின் தெளிவையும் ஆற்றலையும் உள்வாங்கும் ஒரு முக்கிய மையம். உங்கள் கவனத்தை மெதுவா உங்கள் தலை உச்சிக்கு கொண்டு செல்லுங்க. அங்கே ஒரு மென்மையான ஆற்றலை இறங்குவதை உணருங்க. அது சூரியனின் ஒளி, அது பிரபஞ்சத்தின் ஜானா. இந்த ஆற்றல் உங்கள் மூளையின் ஒவ்வொரு செல்லையும் நிரப்பட்டும். உங்கள் குழப்பங்கள் அகலட்டும். உங்கள் சந்தேகங்க தீரட்டும். தெளிவான சிந்தனையும் ஆழமான புரிதலும் உங்களில் பிறக்கட்டும். இந்த எளிய குணப்படுத்தும் பயிற்சி உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உங்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். நன்றியுணர்வு என்பது ஒரு உணர்ச்சி மட்டுமல்ல, அது ஒரு சக்தி. நாம் எதுக்கு நன்றி சொல்கிறோமோ அது நம் வாழ்வில் பெருகும். நாம் சூரியனின் ஆற்றலுக்கு நன்றி சொல்லும் போது மேலும் அதிக ஆற்றலை பெறுகிறோம். நாம் பிரபஞ்சத்தின் ஞானத்துக்கு நன்றி சொல்லும் போது நமது புரிதல் விரிவடைகிறது. இந்த நன்றியுணர்வு நம்மை சுற்றி ஒரு நேர்மறையான ஆற்றல் வளையத்தை உருவாக்குகிறது. அது நல்ல விஷயங்களையும் நல்ல மனிதர்களையும் நம்மை நோக்கி ஈர்க்கிறது. நமது எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நன்றியுணர்வுடன் வெளிப்படும் எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகளை உருவாக்கி நமக்கே நன்மைகளாக திரும்புகின்றன. எனவே ஒவ்வொரு நாளையும் நன்றியுணர்வுடன் தொடங்குங்க. காலையில் எழுந்தவுடன் ஜன்னல் வழியாக வரும் சூரிய ஒளிக்காக நன்றி சொல்லுங்க. நீங்க சுவாசிக்கும் காற்றுக்கு நன்றி சொல்லுங்க. உங்கள் உடல ஆரோக்கியமாக இருப்பதற்காக நன்றி சொல்லுங்க. இந்த எளிய நன்றியுணர்வு பழக்கம் உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். உங்கள் உறவுகளை செம்மைப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும். பிரபஞ்சத்தின் கொடைகளை அங்கீகரிப்பதே மேலும் பல கொடைகளை பெறுவதற்கான வழியாகும். நன்றியுள்ள இதயம் எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கும்.
நமது முன்னோர்கள் சொன்னார்கள், உணவே மருந்து என்ன. நான் சொல்கிறேன், உணவே உங்கள் ஒளியாக இருக்கட்டும். நாம் உண்ணும் உணவு நமது உடலை மட்டுமல்ல, நமது எண்ணங்களையும் உணர்வுகளையும் பாதிக்குது. கனமான பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நமது ஆற்றலை குறைச்சு மனதை மந்தமாக்கின்றன. ஆனா இயற்கையான உயிர்ச்சத்துக்கு நிறைந்த உணவுகள் நமது உடலுக்கு ஆற்றலையும் மனதுக்கு தெளிவையும் தருகின்றன. உங்க நாளை ஒரு சுத்தமா புத்துணர்ச்சி தரும் பழசாறுடன் தொடங்குங்க. பழங்கள் சூரியனின் ஆற்றலை தன்னுள் சேமித்து வைச்சிருக்கும் இயற்கையின் கொடைகள். அந்த பப்பழச்சாறு உங்க உடலுக்குள் செல்லும் போது அது சூரியனின் ஒளியை உங்க செல்களுக்குள் செலுத்துகிறது. உடல் ஆரோக்கியத்துக்கு யோகாசனம் ஒரு சிறந்த வழி. அது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, அது உடலையும் மனதையும் ஆன்மாவையும் இணைக்கும் ஒரு புனிதமான செயல். சூரிய ஒளியில செய்யப்படும் எளிய யோகாசனங்கள் நமது உடலில் உள்ள ஆற்றல் தடைகளை நீக்கி பிராண சக்தியின் ஓட்டத்தை சீராக்குகின்றன. சூரிய நமஸ்காரம் போன்ற ஆசனங்கள் சூரியனின் ஆற்றலை நேரடியா நம்முள் கிரகணிக்க உதவுகின்றன. ஆழ்ந்த சுவாசம் நமது நுரையீரலை சுத்தப்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. யோகாவும் ஆழ்ந்த சுவாசமும் இணையும் போது நமது உடல் இலகுவாகுது, நமது மன அமைதி அடைகிறது. நாம் பிரபஞ்சத்தின் ஒளியுடன் முழுமையா ஒத்திசைந்து போகிறோம். பிரபஞ்சத்தின் அற்புதங்களை பற்றி ஒரு கணம் சிந்தியுங்க. இன்னு என் எண்ணங்களை வழிநடத்தும் காணப்படாத சக்தி எது என்று உங்களையே கேட்டுக்கொள்ளுங்க. நமது தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சக்தி தான் நட்சத்திரங்களை கோர்க்குது, கிரகங்களை சுழற்றுகிறது, மலர்களை மலர செய்கிறது. அந்த சக்தி நமது உள்ளேயும் இருக்கிறது. அதுதான் நமது உள்ளுணர்வு. நமது தர்க்க மனத்தின் சத்தத்தை குறைச்சு உள்ளுணர்வின் மெல்லிய குரலுக்கு செவிசாய்க்கும் போது நமது விழிப்புணர்வு சாதாரண நிலைக்கு அப்பால் விரிவடைகிறது. நாம் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை புரிந்து கொள்ள தொடங்குறோம். நமது உடல் ஒரு கோவில். அதை தூய்மையாகவும் ஆரோக்கியமாகவும் வைச்சிருப்பது நமது கடமை. நல்ல உணவு, முறையான உடற்பயிற்சி, ஆழ்ந்த சுவாசம் ஆகியவற்றின் மூலம் நாம் நமது உடலை ஒரு ஒளிமிக்க கலனா மாற்ற முடியும். நமது மனம் ஒரு தோட்டம். அதில் நேர்மறையான எண்ணங்கள் என்ன விதைகளை விதைச்சு எதிர்மறை எண்ணங்கள் என்ன களைகளை அகற்ற வேண்டும். உடல் ஒளியாகவும் உள்ளம் தெளிவாகவும் இருக்கும்போது நமது ஆன்மா பிரபஞ்சத்துடன் எளிதாக இணைகிறது. இந்த நிலையில் நாம் பெறும் அமைதியும் ஆற்றலும் எல்லையற்றது. நமது வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமா மாறுறது. பிரபஞ்சத்துடன் இணைந்த ஒரு தனி ஆன்மாவா கூட இந்த உலகில் மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்த முடியும். ஒரு தனி ஆன்மாவா நாடுகளை குணப்படுத்த முடியும். மக்களிடையே உள்ள மோதல்களை தீர்க்க முடியும். பூமியில் அமைதியும் நல்லிணக்கத்தையும் மீண்டும் நிலைநாட்ட முடியும். இது ஏதோ கற்பனை அல்ல, இது ஒரு பிரபஞ்ச உண்மை. எண்ணங்கள் ஆற்றல் மிக்கவை. ஒருங்குபடுத்தப்பட்ட நேர்மறையான எண்ணங்கள் சூட்டு நனவில மாற்றத்தை ஏற்படுத்தி யதார்த்தத்தையே மாற்றியமைக்கும் சக்தி கொண்டவை. இன்று நாம் ஒவ்வொருவரும் அந்த மாற்றத்தை உருவாக்கும் ஆன்மாவாக இருப்போம். நமது எண்ணங்களை உலக நன்மைக்காக பயன்படுத்துவோம். விஷன் நீலகிரி போன்ற இயக்கங்கள் பிரபஞ்ச நனவை மக்களிடையே பரப்ப உழைக்கின்றன. கிராண்ட் கேலடிக் மீட் போன்ற நிகழ்வுகள் சூரியனின் ஆன்மா, குவாண்டம் நெட் மற்றும் பிரபஞ்ச நுண்ணறிவுடன் நம்மை இணைக்க ஒரு வாய்ப்பை வழங்குகின்றன. இது பூமியிலும் அதன் அனைத்து உயிரினங்களிலும் நல்லிணக்கத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு சூட்டு முயற்சி. இது போன்ற பெரிய இயக்கங்களில் பங்கெடுப்பதன் மூலம் நாம் ஒரு பெரிய மாற்றத்தின் பகுதியாகிறோம். ஒரு சிற்றலை மற்றொரு சிற்றலையுடன் இணைந்து ஒரு பெரிய அலையாக மாறுவது போல நமது தனிப்பட்ட முயற்சிகள் ஒன்றிணைந்து இந்த உலகில் ஒரு மாபெரும் நேர்மறை மாற்றத்தை உருவாக்கும். நமது நோக்கம் பெரிதாக இருக்க வேண்டும். நமது எண்ணங்கள் உயர்ந்ததா இருக்க வேண்டும். நாம் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தின் குழந்தைகள். நாம் அனைவரும் ஒரே மூலத்தில் இருந்து வந்தவர்கள். இந்த ஒற்றுமை உணர்வுடன் நாம் செயல்படும் போது நமக்குள் இருக்கும் பேதங்கள் மறைகின்றன. அன்பு மட்டுமே நிலைக்கிறது. அந்த அன்புதான் இந்த உலகத்தை குணப்படுத்தும் ஒரே மருந்து. நாம் ஒவ்வொருவரும் ஒரு அன்பின் தூதுவராக மாறுவோம். நமது பகற்றுகளாலும் செயல்களாலும் அன்பை பரப்புவோம். நமது இருப்பே மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமா அமையட்டும். நம்ம இந்த உலகத்தில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதீங்க. எனவே இன்னும் முதல் விழிப்போடு வாழுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. ரமேஷ் கக்கனின் உலகளாவிய இயக்கம் சொல்வது போல ஒரு சிற்றலையாகி இருங்க, ஒரு சிற்றலையா இருங்க. அது நிச்சயம் ஒரு நாள் பேரலையா மாறும். உங்கள் எண்ணங்களை பகிருங்க, உங்கள் அனுபவங்களை பரப்புங்க. இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்லுங்க. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பூமியை ஒரு சொர்க்கமா மாற்றுவோம். பிரபஞ்சத்தின் ஒளி நம்மை வழி நடத்தட்டும். நமது ஆன்மாக்கள் இன்னும் இணைந்திருக்கட்டும். மாற்றம் நம்மில் தொடங்குது. அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவட்டும். அமைதி நிலவட்டும்.